நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி 24. படுக்கையில் விழுந்த பிருந்தாவிற்கு உறக்கமே வரவில்லை. நினைவுகள் எல்லாம் இன்று நடந்த நிகழ்வுகள் யாவும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசை கட்டி வந்து நின்றது. கேபிள் காரில் பயத்துடன் பார்த்திபன் கையை பிடித்தது நினைவுற தன் கையை பார்த்து கொண்டாள். அதில் அவன் பிம்பமே தெரிந்தது. காரில் அவ்வளவு நேரம் ஒன்றாக சென்றது. இரவு உணவு உண்டது என்று அனைத்தும் பொக்கிச நினைவுகளாக சேர்த்து வைத்துக் கொண்டாள் நினைவடுக்குகளில். காலை நேரங்களில் விஸ்வநாதன் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துவிட்டு மதியம் பார்த்திபன் கொடுத்த குறிப்புகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு பிரகாஷிடம் கூறி அங்குள்ள வேலைகளை செய்வது அனைவருக்கும் வேலைகளை ஏவி விட்டு செய்வது ஸ்னேகாவின் வேலையானது. சைட்டுகளை பார்வையிடும் போது ஸ்னேகாவையும் பிருந்தாவையும் அழைத்து கொண்டு சென்றாலும் அவனுடைய இன்டீரியர் வேலை நடக்கும் இடங்களுக்கு ஸ்னேகாவை மட்டும் அழைத்து கொண்டு இவளை காரிலேயே இருக்க சொல்லிவிட்டு சென்று விடுவான். அங்கிருந்து அவள் பிரகாஷின் அலுவலகத்திற்கு செல்வது வழக்கமாகியது. காரில் அமர்ந்திருக்கும் நேரம் இவளுக்கோ குழப்பமும் கோபமும். ஸ்னேகா காரில் இருக்கிற வர வாய் ஓயாம பேசிட்டு வருது. நம்ம வரும்போது வாயை பிளாஸ்டர் போட்டு ஒட்டிக்கிறது. இதை பண்ணு அதை பண்ணுன்னு கட்டளையிடுறதோட சரி, இதுக்கு மேலேயும் பொறுக்க முடியாது, கேட்டே தீரணும் என்று முடிவு செய்தவள் பார்த்திபன் காரில் ஏறி கதவை சாத்திய பிறகே உணர்வு பெற்றாள். அவனை திரும்பி பார்க்க சீட்பெல்ட்டை போட்டுடு என்று காரை இயக்க துவங்கினான். சிறிது நேர பயணத்திற்கு பின் அவள் ஆராய்ச்சி முகத்தை பார்த்தவன், என்ன பலத்த யோசனை போல இருக்கு, எதை பத்தி? உங்களை பத்தி தான். அவள் வெடுக்கன சொல்ல அவள் புறம் பார்வையை செலுத்தியவன் ஆச்சரியமானான். என்னை பத்தி நினைப்பு வந்து விட்டதா? வாடி, இதைத்தான் நானும் எதிர்பார்த்தேன் என்று நினைத்து, என்ன என்றான் முகத்தை அசட்டையாக வைத்துக்கொண்டு. அது என்ன சார், ஸ்னேகாவை மட்டும் வேலை முடிஞ்சு பல பலன்னு இருக்கிற கட்டடத்துக்கு அழைச்சிட்டு போறீங்க, எனக்கு மட்டும் என்ன ஜல்லிக்கல் செங்கல் சிமெண்ட்டுன்னு ஏற்றி இறக்குறது, தூசி துப்பட்டா குமிஞ்சு இருக்கிற இடக்கமாக பார்த்து ஏற்றி இறக்குறீங்க, அவங்களையே அங்கேயும் கூட்டிகிட்டு போற வேண்டியது தானே? மனதில் உள்ள கோபத்தை மறைத்து சாதாரண போல அவள் கேட்டு வைக்க, ஒன்றை வலிக்கு கொண்டு வரத்தான் என்று அவன் நினைத்தாலும், அட இவ்வளோதானா? ஸ்னேகா கிரானைட்ஸ்லையும் மார்பிள்லையுமே பிறந்து வளர்ந்தவ. இந்த சிமெண்ட்டு கலவை புழுதி அவளுக்கு ஆகாது. நீ அப்படியா காட்டிலையும் மேட்லையும் வாழ்ந்தவ, அதனால உனக்கு இந்த கரடு முரடெல்லாம் செட் ஆயிரும், அதுதான் என்று அவன் சாதாரணமாக கூற இவளுக்கோ கோபம் பல்லை கடித்து விட்டு அதை கட்டுப்படுத்தி கொண்டாள். அவங்க அப்படியே சின்ன தம்பி குஷ்பு அரண்மனை அன்னக்கிளி தரையில் நடக்குது, நடக்குமா அடுக்குமானு அப்படியே தாங்கி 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 வளர்க்குறாரு போல என்று முறுக்கி கொண்டு திருப்பிக் கொள்ள, எப்பொழுதுமே தன்னையே நினைத்து தன் நிலையை நிலைத்து தாழ்த்தி கொண்டு ஓட்டுக்குள் சுருங்கிக் கொள்ளும் அவளை இப்படித்தான் மீட்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டவன் அவளுக்கே அவளை புரிய வைக்க துவங்கியிருந்தான். அவள் அமைதியை கலைக்காமல் அவளை சிந்திக்க வைத்தான். தன் கட்டிடங்களை பார்வையிட அவளோடு இறங்கி நடக்க தன் சிந்தனையிலேயே வந்தவள் கீழே இருந்த கல்லை கவனிக்காமல் கால் பின்ன விழப்போனவளை பிடிமானத்திற்கு கைகளை பறக்க பறக்க பார்த்திபன் கையை பற்றி இருந்தாள். அவன் கையை பிடித்த போது சமாளித்து நின்று விட, அம்மாடியோ விழல என்று திருப்தி அடைவதற்குள், என்ன பிருந்தா ஏன் கையை பிடிச்சிட்டு நிற்கிற? யாராவது பார்த்தா என்ன ஆகுறது? என் கௌரவம் என்ன ஆகும்? என் அப்பா கௌரவம் என்ன ஆகும்? நீ விழுந்தா கூட பிரச்சனை இல்லை, இனி இப்படி செய்யாத, கவனமாயிரு என்று கூறிவிட்டு அவன் நகர்ந்து விட்டான். அவன் கூறியதை கேட்டு அதிர்ச்சியில் நின்று விட்டாள். முன்புறம் பார்த்திருந்தால் தானே தெரியும் அவன் புன்னகையோடு சென்று கொண்டிருப்பதை அவள்தான் பார்க்கவில்லையே. கால் தடுமாறிய பதற்றத்தில் இருந்ததால் இவள் அவன் கையை பற்றும் முன்பே அவன் இவளை பிடித்து நிறுத்தியதையும் இவள் கவனிக்க தவறி இருந்தாள். அதுவும் பரிதாபம் தான். ஆ, பெரிய கௌரவம் பார்க்குறவர் தான், இப்போதான் தெரியுது. கௌரவம் எல்லாம் கேபிள் காரில் என் கையை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கும் போது தெரியலையாக்கும் இவரோட கௌரவம். வேக மூச்சுக்களோடு அவனை முறைத்தபடி அவனை பின்னால் தொடர்ந்து சென்றாள். அவன் முன்புறம் சென்றாலும் உணர்வுகள் அத்தனையும் அவளை நோக்கி சென்றது. நாட்கள் இனிமையாய் நகர்ந்தது. எப்படியும் அவளை தன்புறம் ஈர்க்கும் நாள் தொலைவில் இல்லை என்று உறுதி செய்து கொண்டு அவளை நோக்கி ஒவ்வொரு அடிகளையும் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான் பார்த்திபன். என்னமோ காதல் பண்றேன் கல்யாணம் பண்றேன்னு விதவிதமா ரீல் விட்டாரு. இப்ப ஸ்னேகா வந்தவுடன் நாங்க மட்டமா போயிட்டோமா? அவங்க தான் இவர் கண்ணுக்கு உயர்வா தெரியுறாங்களோ? தெரியும் தெரியும், இதெல்லாம் நடக்கணும்னு தெரிஞ்சு தானே நான் ஆரம்பத்திலேயே வேணான்னு கட் பண்ணிட்டேன். இவர் என்ன செய்தா நமக்கு என்ன, யார் பின்னால போனா நமக்கு என்ன வந்தது? தன்னாலேயே படுக்கையில் புலம்பியவாறு உறங்கி போனாள். மறுநாள் வேலைக்கான தகவல்களை எடுத்துக்கொண்டு பார்த்திபன் அறைக்குள் செல்ல கட்டிடத்திற்குள் புது மாடலை உருவாக்கி கொண்டு இருந்தவன் அவளை எதிர்ப்புறம் அமர சொல்லிவிட்டு பிறகு ஸ்னேகாவிடம் தான் செய்து இருக்கும் டிசைன்களை விளக்கி கூற வியந்து பார்த்தவளோ, வாவ் சூப்பரத்தான் என்று அவளை பாராட்டிவிட்டு பின் மேலும் இதை இப்படி செய்தா என்ன என்று சில பல நுணுக்கங்களை கூற, நைஸ், இப்படி செய்தாலும் நல்லா தான் இருக்கும் என்று விட்டு சில திருத்தங்களை செய்து கொண்டு இருக்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டுற தாஜ்மஹாலோட பிளான் எல்லாம் முடிகிற வரைக்கும் நான் இங்கே தான் உட்கார்ந்துருக்கணுமாக்கும். ஒன்று நாம் சொன்னதை கேட்டுட்டு என்ன அனுப்பணும், இல்லைன்னா அவங்க வேலை முடிகிற வரைக்கும் நான் வெளியிலாவது போயிருப்பேன். இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவில் நான் வேற ஏன் வெட்டியா என்று இவள் மனதிற்குள் புலம்ப மேலும் சில தகவல்கள் பரிமாறலுக்கு பிறகே ஸ்னேகா வெளியேறி சென்றாள்.
பிருந்தா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அங்கே போன பிறகு என்று வருத்தத்துடன் அவள் கூற, இவளும் அதையே உணர்வதால் தானும் தான் என்று கூறினாள். சரி சரி, சண்டே மீட் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம் என்று கூறிவிட்டு ஆகாந்தாள் ஸ்னேகா. அவள் கொண்டு வந்த கோப்பிற்குள் கையை நீட்டியவன், ஸ்னேகா இருந்தா அந்த இடமே கலகலன்னு இருக்குல்ல என்று கேட்க, ஓஹோ, அவங்க இருக்கிற இடம் கலக்கலன்னு இருக்கு, அப்ப எங்களை பார்த்தா லக்க லக்க லக்கான்னு இருக்கோ என்று இடக்காக சிந்தனை வந்தாலும் ஆமா சார் என்று மட்டும் வெளியே கூறிக்கொண்டாள். எழும்பாமல் அவள் போட்ட ஆமாமில் நிமிர்ந்து அவளை பார்க்க, என்னாச்சு என்று கேட்க விழித்தவள், ஒன்றும் இல்லையே சார் என்று அவசரமாக கூற அவளை ஒரு மார்க்கமாக பார்த்துவிட்டு தலையை மட்டும் ஆட்டிக்கொண்டான். பரவாயில்லை, ஆட்டம் இப்போதான் கொஞ்சம் சூடு பிடிக்குது என்று நினைத்து கொண்டான். அதேபோல் ஒரு நாள், இக்காலத்தில் உள்ளவங்க எல்லாம் லக்கி தான் என்று ஸ்னேகா ஆரம்பிக்க, எதனால என்றான் பார்த்திபன். ஆமாம், அந்த காலத்தில் எல்லாம் பணக்காரங்கன்னா எல்லா வசதியும் இருக்கும், ஏழைகள்னா எதுவுமே இருக்காது. ஒரு தெருவில் ஒரு டிவி தான் இருக்கும், உடனே அவங்க டிவிக்கார வீடுன்னு பேரே வச்சிருவாங்க என்று கூற மற்றவர்கள் சிரித்து கொண்டனர். தானும் இதேபோல் ஒரு காலத்தில் தோழி வீட்டில் போய் தொலைக்காட்சி பார்த்தது நினைவு வர சிரித்து கொண்டாள் பிருந்தா. இப்போ அப்படியா, எல்லார வீட்லேயும் எல்லாமே இருக்குது, TV, fridge, mixie, washing machine எல்லாமே. இப்போ பணக்காரங்க கிட்ட பணம் மட்டும்தான் அதிகமாக இருக்குது, மற்றவங்க கிட்டேயும் எல்லாமே இருக்குது, எந்த வித்தியாசமும் இல்லை அவள் கூற மற்றவர்கள் ஆமோதித்தனர். இப்போ எல்லாரையும் வீட்லேயும் எல்லாம் இருக்குது. அட வீடுனத்தோட தான் நினைவுக்கு வருது. அதான் நான் முடிவு செய்துட்டேன், என் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய கிரவுண்டு சும்மா தான் இருக்குது எங்களோடது, அதை நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்ட போகிறேன். ஏன் திருமணம் ஆகிறதுக்கு முன்னவே தனி கொடுத்தன போக போறியா? பிரகாஷ் காலை வார மற்றவர்கள் புன்னகைக்க, அதுக்கு ஒன்றும் இல்லை என்று முறுக்கி கொண்டவள் பின் கண்களில் மின்னல் தெரிக்க, அதான் அதான் அத்தான், நீங்கள் கட்டுற வீடு எல்லாமே எவ்வளவு அழகாக டிசைனாக மாடலாக இருக்குது, எல்லாத்தையும் பார்த்து நான் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டேன். உங்ககிட்ட தான் ஒரு பிளான் வாங்கி நானே ஒரு வீடு கட்ட போகிறேன். நீயே கட்ட போறியா? எப்படி கொத்தனார் வேலை சித்தாள் வேலை எல்லாத்தையும் பார்த்துக்க போறியா என்று பிரகாஷ் மீண்டும் கூற அவன் முதுகிலேயே ஒன்று வைத்தாள். பாருங்க அதான் என்று பார்த்திபனிடம் அவள் குறைபட, சரி சரி ரெண்டு பேரும் அடிச்சுக்காம போங்க என அன்றைக்கான குறிப்புகளோடு அவர்களை அனுப்பி வைத்திருந்தான் பார்த்திபன். இவர்கள் பேச்சுகளை கேட்டு ரசித்தாலும் ஸ்னேகா இவர்களோடு உரிமையாக பேசுவதும் அவர்களை சீண்டுவதும் தனக்கு இப்படி ஒரு உறவுகள் இல்லையே என்று ஏங்க வைத்தது பிருந்தாவிற்கு. பிரகாஷை பேர் சொல்லி அழைப்பவள் பார்த்திபனை அத்தான் அத்தான் என்று அழைக்கும் போது தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று நினைக்க தோன்றியது. ஏக்க பெருமூச்சு ஒன்றை விட்டு கொண்டவள் வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை என்று கூறிக்கொண்டாள். டேபிள் தட்டும் ஓசை கேட்கவும் சுயத்திற்கு வந்தவள் எதிரே கை கட்டி இவளை புருவம் உயர்த்தி பார்த்திபன் பார்த்தபடி இருக்க, கனவுல மதக்கிறியா என கேட்டு வைக்க, எஸ் சார் என இல்லை சார் என்று உதட்டை கடித்து கொண்டார். எனக்கு இந்த வாய்ப்பு எப்ப கிடைக்கும் என்றான். அந்த உதடுகளை பார்த்து புரியாமல் நிமிர்ந்தவள், என்ன சார்? ஆ, செங்கல் லோடு வந்துருச்சான்னு கேட்டேன். செக் செய்திட்டியா? எல்லாம் வந்துருச்சு சார் என்றாள் அவளும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.